சில விடயங்களை மட்டும் நான் மேலோட்டமாக சொல்லிச் செல்ல விரும்புகிறேன். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பூநகரிக்கு பணி நிமித்தம் வந்த நிலையில் மேற்கொண்ட சில ஆய்வுகளில் மாணவர்களிடையே, அதாவது பூநகரி பகுதியைச் சேர்ந்த பூநகரி பகுதி பாடசாலைகளிடையே தொழில்சார் கற்கைக்கான சந்தர்ப்பங்கள் அல்லது அந்த கற்கைக்கான ஆர்வம் என்பது மிக குறைவாக இருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் மாணவர்கள் தொழில்சார் கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பூநகரி பிரதேச சபை, நீங்கள் அறிந்திருப்பீர்கள், வாடியலில் ஒரு கணினி தொகுதியை உருவாக்கி இருக்கிறது. ஜெயபுரத்தில் ஒன்று, இப்பொழுது போன மாதம் வேரவிலும் திறந்துவிட்டோம். அடுத்து முழங்காவிலும் ஒரு கணினி தொகுதியை கொண்ட இ லைப்ரரி, நீங்கள் உங்களுடைய புத்தகங்களை வீட்டிலிருந்து கொண்டே அல்லது இலகுவாக நூலகத்திலே வந்து புத்தகங்களை தேடி படித்துக் கொள்ளக்கூடிய இ லைப்ரரி ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். வடமாகாண ஆளுநர் அவர்கள் இன்று காலை இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் அதை முன்னுதாரணமாக வடமாகாணத்திலேயே ஒரு முன்னுதாரணமாக பாராட்டியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு கணனி வகுப்புகளை முன்னெடுப்பதற்கான ஆலோசனைகளையும் ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கின்றார். உண்மையிலே ஏன் அவ்வாறான ஒரு முயற்சியை நாங்கள் செய்கின்றோம் என்றால், பூநகரி இந்த மண் உங்களுக்காக, நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணில கடைசி வரைக்கும் நீங்கள் வாழப்போகின்றீர்கள். உங்களுடைய இந்த முனைப்பு, இந்த விளையாட்டு நிகழ்வை நீங்கள் நடத்தியிருக்கின்ற உத்வேகம், குடும்ப பெற்றோர்களது ஆதரவு, பழைய மாணவர்களது ஆதரவு, கிராமத்து இளைஞர்களது ஆதரவு வேறு ஒரு கிடையாது. இந்த மண்ணுக்கே உரிய தனித்துவமானது. அப்ப இந்த மண்ணுக்கே உரிய தனித்துவமானது என்றால் நீங்க அந்த மண்ணில வாழணும். இந்த மண்ணில வாழணும் என்றால் உங்களுக்கு இந்த மண்ணிலேயே தொழில்கள் எல்லாம் கிட்ட வேண்டும். உண்மையில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, உங்களுக்கு அருகாக இருக்கின்ற குடமுருட்டி பாலம் என்ற பகுதியில சுமார் எண்பது ஏக்கர்ல மிக பாரிய சோலார் வயல், அதாவது இலங்கையின் ஒட்டுமொத்த மின்சார உற்பத்தியில ஏழு சதவீதத்தை உற்பத்தி செய்து வழங்க போகிறது இந்த மண். அதே போன்று கௌதாரி முனையில் நாற்பத்தி ஐந்து காற்றாலைகள், ஜெயபுரத்தில் முப்பத்தி ஐந்து காற்றாலை, வேரவிலில் முப்பத்தி ஐந்து காற்றாலை, இவ்வாறு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பொன்று மிகச்சில மாதங்கள், ஒரு சில மாதங்கள், மூன்று நான்கு மாதங்கள்ல உங்கள்கிட்ட வரப்போகிறது. அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் பூர்த்தியாகி ஏப்ரல் மாதம், இந்த மாதம் கடைசியில் ஆரம்பிக்கும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக மே ஜூன் நிச்சயமாக இந்த பணிகள் ஆரம்பமாகிவிடும். அவ்வாறு தொழில் முயற்சிகள் ஆரம்பமாகிள்ள அங்கு வேலை செய்ய போகின்றவர்கள் யார் என்ற ஒரு கேள்வியைத்தான் உங்கள் முன்னதாக இன்று வைக்க விரும்புகிறேன். யாழ்ப்பாணத்திலிருந்தோ கொழும்பிலிருந்தோ அல்லது இந்தியாவிலிருந்தோ வந்து எவரேனும் பணியாற்ற அவர்களின் கீழாக சாதாரண தொழிலாளிகளாக கூலியாட்களாக நீங்கள் பணியாற்றப் போகிறீர்களா, அல்லது தொழில்சார் கல்வி ஒன்றை கற்றுக்கொண்டு உங்கள் கௌரவத்தை பெற்றுக்கொண்டு அது கௌரவத்துடன் உங்கள் மண்ணில் உங்கள் மண்ணில் தீர்மானிக்கின்ற சக்தியாக மாணவ செல்வங்களாகிய நீங்கள் வளரப்போகின்ற என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நிச்சயமாக இந்த மண் உங்களுக்குரியது. இங்குள்ள வளம் மீள் புதுப்பிக்கத்தக்க இந்த சக்தி கொண்ட இந்த மண் உங்களுக்குரியது. அதனால் கிடைக்கப் போகின்ற மில்லியன்கள் பில்லியன்களான வருமானம் உங்களுக்குரியது. அதனை ஆளுமை செய்கின்றவர்களாக உங்கள் தொழில்சார் கல்வியை முன்னெடுக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டு பூநகரி பிரதேச சபை தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளை உங்களுக்கான அடிப்படை வசதிகளை நிச்சயம் செய்து தரும் என்று அது செயலாளர் என்ற வகையில் உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.